ஸ்ரீராம ஜெயம். கிருஷ்ணரின் பாதம். கிருஷ்ணரின் பாதத்தை ஏன் வீட்டில் கோலமாக வரைகிறோம்? மகாவிஷ்ணு கிருஷ்ணாவதாரம் எடுத்த தினமே கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது கோகுலாஷ்டமி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. வெண்ணெய் திருடும் கிருஷ்ணரை விரும்பாத பெண்களே கிடையாது. அப்படி அனைவரின் மனதில் இடம் பிடித்தவர் கண்ணன். கண்ணனின் திருப்பாதத்தை வீட்டில் ஏன் கோலமாக வரைகிறோம் தெரியுமா? நாரத முனிவர் ஒரு சமயம் ஒவ்வொரு கிருஷ்ண பக்தர்களின் வீட்டிற்கும் சென்றபோது எல்லோரின் இல்லத்திலும் கண்ணன் இருப்பதைக் கண்டு அதிசயித்தார். அதேபோல் பிருந்தாவனத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ணர் ஆடிப்பாடினார். இந்த காட்சியை சிவபெருமானே தரிசித்து பரவசமும் ஆனந்தமும் அடைந்தார். இப்படி ஒரே நேரத்தில் பல்லாயிரம் இடங்களில் இருக்கிறவர்தான் நம் கிருஷ்ண பரமாத்மா. நான் எங்கும் இருப்பேன், எத்தனை கோடி பக்தர்கள் இருந்தாலும் அத்தனை பக்தர்களையும் பார்ப்பேன், காப்பேன் என்பதை குறிப்பிடவே ஒவ்வொருவர் வீட்டிலும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரின் திருவடி கோலம் போடுகிறார்கள். கிருஷ்ணர் எட்டு வகையாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். சந்தான கோபால கிருஷ்ணர் யசோதையின் மடியிலே அமர்ந்த கோலம். பாலகிருஷ்ணன் தவழும் கோலம். காளிய கிருஷ்ணன் காளிங்க மர்த்தனம் புரியும் கிருஷ்ணன். கோவர்த்தனதாரி கிருஷ்ணன் தன் சுண்டு விரலால் கோவர்த்தனகிரியை தூக்கும் கோலம். ராதா கிருஷ்ணன் வேணுகோபாலன் வலது காலை சிறிது மடித்து இடது காலின் முன்பு வைத்து பக்கத்தில் ராதை நின்றிருக்க குழலூதும் கண்ணன். முரளிதரன் இதில் கிருஷ்ணன் நான்கு கைகளுடன் ருக்மிணி மற்றும் சத்யபாமா சமேதனாய் நின்றிருக்கும் திருக்கோலம். மதனகோபால் அஷ்ட புஜங்களை உடைய குழலூதும் முரளிதரன். பார்த்தசாரதி அர்ஜுனனுக்கு கீதை உபதேசிக்கும் திருக்கோலம். இவ்வாறு எட்டு வகைகளில் காட்சி தரும் கிருஷ்ணரின் பாதத்தை வீட்டில் வைத்து பூஜித்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும். சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காது. கிருஷ்ணரின் பாதங்களை வீட்டில் வரைந்து வழிபட்டு அவரின் அருளை பெறுவோம்.